விழிப்புணர்வு கூட்டங்களோ எதுவும் செய்யறது கிடையாது. பொய் வழக்குகளை கூட்டிட்டு வந்து அவங்க அலுவலகத்துக்கு முன்னாடி சைல்டு லேபர், அந்த பையன் வந்து வேலையிலே கிடையாது, பள்ளியில படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு பையனை கூட்டியாந்து ஒரு குழந்தை தொழிலாளர் போல சித்தரிக்கிற வேலையெல்லாம் அதிகாரிகள் வந்து செய்கிறாங்க. எந்த வித இட்டுக்கட்டுன வழக்காக தான் இதை நாங்கள் பார்க்குறோம். தமிழ்நாடு முழுக்க இப்படியான போக்கு இருக்குது. தமிழக அரசு உடனடியாக அந்த பிரச்சனையில கவனம் செலுத்தி மாவட்ட நிர்வாகம் முறைப்படி வந்து இந்த எப்படி இவங்களை பணியில் அமர்த்துறது, இதை எப்படி ஒழுங்குபடுத்துறதுங்கிற வேலை செய்யணும். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள பெரும்பான்மையாக கீதாரிகள் இந்த மேய்ச்சல் சமூக மக்கள் வாழக்கூடிய ராமநாதபுரம் சிவகங்கையில் இந்த தொழிலுக்கு இந்த பிரச்சனை மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறி இருக்குது. அதை உடனடியாக வந்து கவனத்தில் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இப்போ வந்து அந்த மக்கள் கோரிக்கை மனு கொடுக்க வந்தால் யாராவது ஒரு அதிகாரி வந்து எங்களோட பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு இவங்க வந்து சாலையில் உட்காந்துருக்கிறாங்க. இதுவரை எந்த விதமான அதிகாரியும் பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டேங்கிறாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமாக இங்கே வந்து உட்காந்துருக்கேன்.
ஒரு ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் ஆகும்.
எந்த விதமான அதிகாரியும் பேச்சுவார்த்தை கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க. அவங்க கேட்கறது என்னன்னா, முறைப்படி நாங்கள் ஒரு விசாரணை நடத்துகிறோம், பாதிக்கப்பட்ட தரப்பை நாங்கள் கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாண்ட் லேபர் ஆக்டுக்கும் இந்த வழக்குக்கும் தொடர்பே கிடையாது. முறைப்படி அவங்களுக்கு எல்லா விதமான சலுகைகளையும் இவங்க கொடுக்குறாங்க. அவங்கள பராமரிப்பு செலவுலேருந்து அத்தனையும் செஞ்சு கொடுக்குற இவங்க மேலே இப்படி பொய் புகாரை வந்து சித்தரிக்க வழக்கை சித்தரிக்கிறாங்க. ஒரு அந்த அந்த பையனை அந்த பையன் வந்து வேலைக்கே கூப்பிட கிடையாது, இங்கே வரவும் கிடையாது. விடுமுறைக்கு வந்த பையனை வந்து அவங்க தாய் தந்தையரை பார்க்க வந்த பையனை கூட்டிக்கிட்டு போய் வீடியோ எடுக்கிற வேலையெல்லாம் அதிகாரிகள் ஒரு டிராமா செட் பண்ணுறது மாதிரியான வேலையை வந்து அதிகாரிகள் செஞ்சுருக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கணும். இந்த பொய் வழக்கை ரத்து பண்ணணும். தேவராஜ் அவர்கள் மீதான கைது நடவடிக்கை உடனடியாக நிறுத்தணும்னு கேட்டுதான் இந்த போராட்டம் இங்கே நடக்குது.
கை விடுங்க.
உடனடியாக ஒரு அதிகாரி வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும்னு நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க மக்கள்.
இது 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 இல்லைன்னா, ஆமாம், இதை உடனடியாக செய்யலைன்னா தமிழ்நாடு தழுவிய போராட்டம் நடைபெறும்னு சார்.
அவர் இழந்திருக்கிற அந்த மூன்று லட்சம் ரூபா பணம், இது மாதிரி பலாயிர பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் ஆண்டுதோறும் ஆடுகளில் வந்து இழந்துகிட்டு இருக்கிறாங்க அந்த மக்கள்.
தமிழ்நாடு அளவில் போராட்டம் நடைபெறும்.
இவங்க போய் அதிகாரிகள் வழக்கு போட்டுட்டு அவங்கள அனுப்பிடுறாங்க. அவங்களுக்கான சரியான வாழ்வாதாரத்தையும் கூட இவங்க திட்டமிட்டு கொடுக்கறது கிடையாது. மறுபடியும் இன்னொருத்தர்கிட்ட வேலைக்கு போய் அவர்கிட்ட மோசடி பண்றது மாதிரியான இது இருக்குது. இந்த சூழலை இது மேலே விரைவாக கவனம் செலுத்தி இதை ஒழுங்குபடுத்துறதுக்கு உண்டான வேலையை அரசாங்கம் செய்யணும். மாவட்ட நிர்வாகமும் தவறிழைத்த அந்த அதிகாரிகள் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் வந்து எங்களோட அமைப்பு சார்பாக கேட்டுக்கிறோம். என்னோட பேர் ராஜீவ் காந்தி, தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்போட தலைவர். ஆமாம், பல்வேறு அமைப்புகளும் இதில் வந்திருக்கிறாங்க.
இதுல பதினெட்டு ஆடு இப்போ காணோம்.
மனு.